மாநிலம் வயநாடு மாவட்டத்தில் உள்ள முதல் யுனானி மருத்துவமனை மாவா தவாகனா ஆகும். யுனானி மருத்துவ முறை என்பது பண்டைய கிரேக்க மொழியில் தோன்றி பின்னர் அரேபியர்கள் மற்றும் பாரசீகர்களிடம் பரவி வளர்ச்சியைப் பெற்ற ஒரு சமகால மருத்துவ முறையாகும். மருத்துவத்தின் தந்தை ஹிப்போகிரட்டீஸின் தத்துவங்கள் மற்றும் கொள்கைகளை அடிப்படையாகக் கொண்டது. முகலாய ஆட்சிக் காலத்தில் இந்தியாவில் யுனானி மருத்துவ முறை பரவலான புகழ் பெற்றது. முகலாய காலத்தில் 1000க்கும் மேற்பட்ட டவாகனாக்கள் (சிகிச்சை வசதி) இருந்தன. இந்த முயற்சியின் மூலம் டவாகனாக்களின் இழந்த மேலாதிக்கத்தை மீட்டெடுக்க நாங்கள் திட்டமிட்டுள்ளோம். சிகிச்சை வசதிகள் கேரளாவில் தொழில்முறை யுனானி மருத்துவர்களால் வசதி செய்யப்படும் உண்மையான யுனானி மருத்துவமனைகள். டலாகனா, நூடூல், ஹிஜாமா, ஃபாஸ்ட், இர்சல் இ அலக், முழு உடல் மசாஜ், கப்பிங் தெரபி, நீராவி குளியல், மூலிகை முகம், கால் மசாஜ் மற்றும் தலை மசாஜ் வசதிகள் எங்கள் மையங்களில் கிடைக்கின்றன. உதவிக்கு தொடர்பு கொள்ளவும்: 9605166166. WA தவாகானாவில் உள்ள MA மற்றும் WA என்ற இரண்டு எழுத்துக்கள் மருத்துவ ஆலோசகர் மற்றும் ஆரோக்கிய உதவியைக் குறிக்கின்றன. மருத்துவ நிலைமைகள் என்பது நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நோயிலிருந்து மீள உதவும் சிகிச்சையாகும். அதே நேரத்தில் ஆரோக்கிய உதவி என்பது நோயற்ற மக்கள் தங்கள் நோயற்ற நிலையில் இருக்க உதவுவதற்கான உதவியாகும். எங்கள் தவகானாக்கள் இந்த இரண்டு கடமைகளையும் செய்கிறார்கள்.